இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல, அது போலவே இந்த லங்ஸ் பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த இடத்துல பயம் கலந்த ஒரு மனசு இருக்கும்.
நாங்க எந்த செடியை வளர்த்தா எங்க வீட்டுல பாசிட்டிவிட்டி அப்படின்றது அதிகமாக இருக்கும்?
இந்த மூலாதார சக்கரத்தில் உள்ள கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட், கிரீன், எல்லோ. அப்போ அந்த கலரை வந்து நம்ம வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா வீடுதோறும்
ஒரு திருமண தடைக்கு கூட இந்த வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட் வந்து ஹெல்ப் பண்ணுமா மேம்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும், கேரண்டீட்.
Thiruvarul TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான பதில் தர்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு உலகத்தின் முதல் பெண் வாஸ்து நிபுணர், அழகர் வாஸ்துவினுடைய நிறுவனர் சஷ்டி ஸ்ரீ saravanadevi அம்மா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம் உங்களை சந்திச்சதுல.
மகிழ்ச்சி. சொல்லுங்கம்மா.
மேம் வந்து நிறைய கேள்விகள் வந்து மக்கள் உங்ககிட்ட கேட்க சொல்லி சொல்லியிருக்காங்க மேம். அதுல என்னன்னா, இப்ப வந்து வீட்டுல ஒருத்தவங்களுக்கு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனைக்கு நாங்க டாக்டர் கிட்ட போய் காட்டிட்டா கூட அவங்க வந்து கொஞ்ச நாள் சரியா இருக்கிறாங்க, மறுபடியும் அந்த பிரச்சனை வருது, மறுபடியும் சரியாகுது, மறுபடியும் பிரச்சனை வருது, இந்த மாதிரியே இருக்கு. இதுக்கு வந்து வாஸ்து ஒரு காரணமாக அமையுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
நிச்சயமாக சொல்ல முடியுங்கம்மா.
ம்
ஏன்னா இப்போ ரீசெண்டாக இந்த வாரத்தில் நான் பார்த்த ஒரு வீட்டோட வாஸ்துல ஃபஸ்ட்டு அந்த வீட்டோட வடகிழக்கு நான் செக் பண்ணோன்னா வடகிழக்கில் மாடிப்படி இருந்தது. அப்போ நான் சொன்னது, வீட்டில் யாருக்காவது தலையில் அடிபட்டுருக்கா அப்படின்னு கேட்ட உடனே சொன்னாங்க, அதுக்காக தாங்கம்மா உங்களை கூப்பிட்ருக்கோம்.
ம்
வீட்டில் இருக்க ஒரு அதாவது அவங்க அப்பாவுக்கு தலையில் அடிபட்டு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். ஹாஸ்பிட்டலில் வந்து ஐசியூவில் இருக்கார், எந்த அதாவது ஒரு ஆக்டிவிட்டியுமே இல்லாமல் அதாவது கோமாவில் இருக்கார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு திசை பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதற்குண்டான உறுப்புகள், மருத்துவ வாஸ்துன்னே ஒன்று இருக்குது, ஒரு ஆர்கனுக்குண்டான ஒரு திசை அப்படின்ட்டு இருக்கு. அப்போ அந்த இடத்துல அந்த வடகு அதை வீட்டோட வடக்கை செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பதினஞ்சு டிகிரி வந்து ரைட்டு திரும்பி இருந்துச்சு அந்த வீடு. அந்த குறிப்பிட்ட அந்த நாற்பத்தஞ்சு டிகிரியில் அந்த படிக்கட்டு தவறாக அமைஞ்சதுனால அந்த குடும்ப தலைவரும் அல்லது முதல் ஆண் வாரிசுக்கும் இந்த பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது. அதில் அவங்க உடனே சொன்ன விஷயம் பார்த்திங்கன்னா, அந்த குடும்ப தலைவருக்கு இந்த மாதிரி தலையில் அடிபட்டு கோமால இருக்கார் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. இது போல் ஏராளமான விஷயங்கள் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா அதுக்கும் அதுக்கு போன வாரத்தில் நான் ஒருத்தவங்க பார்த்தவங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப கோல்டு. அவங்க கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸாக வந்து அவங்க வந்து அடுத்தடுத்த டாக்டர்ஸு சித்தா எடுக்கிறாங்க, ஆயுர்வேதம் எடுக்கிறாங்க, அலோபதி டாக்டர்ஸ் மாற்றி மாற்றி எடுக்கிறாங்க. ஆனால் அந்த செஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து அந்த கோல்டு வந்து செஸ்ட் கோல்டு வந்து அவங்களுக்கு கிளியரே ஆகலை. அப்போ நான் சொன்னது என்னென்னா, உங்கள் வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில் என்ன இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு காரணம் இருக்கலாம். ரீசண்டாக ஏதாவது வீட்டில் கிச்சனுக்குள்ளே ஏதாவது மாறுதல்கள் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லி நிறைய நான் கேள்வி கேட்கும்போது அவங்க சொன்னது, அடுப்பை கொஞ்சம் மாற்றி வச்சோங்கம்மா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ நான் வந்து அவங்க வீட்டோ அவங்க வீட்டுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் உடனே போட்டிருந்தாங்க. நான் போய் செக் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த அடுப்பு எரியக்கூடிய ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி, அந்த சர்க்கியூட் சூடாகக்கூடிய இரண்டு இடங்களில் தான் அடுப்பு எரியணும். வடமேற்கில் ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரிலையும் தென்கிழக்கில் ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரியில் மட்டும்தான் அடுப்பு எரியும் பொழுது அந்த இடத்துல அந்த திசை வந்து சரியான செயல்பாட்டில் இருக்கும். தென்கிழக்கு கரெக்டாக நாங்கள் கட்டியிருக்கோம், தென்கிழக்கில் கிச்சன் கரெக்டாக கட்டியிருக்கோம், ஜன்னல் வச்சுருக்கோம், அடுப்பு வச்சுருக்கோம், சிம்னி வச்சுருக்கோம், எல்லாமே சரியாக சொல்லுவாங்க. ஆனால் அங்கே தென்கிழக்கு பாதிப்பு இருக்கும். அப்போ அந்த வகையில் வந்து நம்ம வந்து இருப்பியலில் வந்து நம்ம வந்து அக்யூரேட்டாக நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த அடுப்பு எரியக்கூடிய இருபத்தி ரெண்டு டிகிரியில் மாறுதல்கள் இருந்தால் அங்கே வந்து இந்த வட தென்கிழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் என்னென்ன இருக்குமோ, இரண்டாவது பெண் வாரிசு, இரண்டாவது ஆண் வாரிசு, நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க, ஏமாற்றுபவர்களாகவும் நம்மளாக இருப்போம், அல்லது நம்மளை யாராவது ஏமாத்துறவங்களா இருப்பாங்க, பொருளாதார தடைகள், இந்த மாதிரி நிறைய, அதாவது பெண்களுக்கு வந்து கருப்பை த தொடர்பான விஷயங்கள், புற்றுநோய்கள், இந்த மாதிரி நிறைய சொல்ல முடியும் இந்த தென்கிழக்கு பாதிக்கப்பட்டா. அப்போ அந்த வகையில் வந்து இந்த செஸ்ட் கோல்டு அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து தீராத வந்து மெடிசன்ஸு மெடிசன் தான் வந்து உணவாயிடுச்சுன்னு வச்சுங்க, உணவே மருந்துங்கிற மாதிரி மருந்தே உணவாயிடுச்சு அந்த இடத்துல. அப்போ அடுத்தடுத்த சூழ்நிலையில் வந்து அவங்களால வந்து இதுக்கு வந்து தீர்வு இல்லைங்கிற, இது எங்கே கேன்சராக மாறிடுமோன்னு ஒரு பயத்தில் தான் அவங்க வந்து வாஸ்துக்கு கூப்பிட்டு கேட்கும் பொழுது இந்த மாதிரி நிச்சயமாக அந்த இடத்துல வந்து தென்கிழக்கில் ஏதாவது ஒரு கரெக்ஷன் நீங்கள் பண்ணியிருப்பீங்கும் போது நாங்கள் அடுப்பை மாற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. இருங்க வரேன்னு சொல்லிட்டு டைரக்ட் விசிட் மதுரையில் போயிட்டு அந்த வீட்டோட பதினாறு திசைகளை செக் பண்ணி அங்கே வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்க்கும் பொழுது அடுப்பை வந்து அந்த ஏற்கனவே இருந்த இடத்துல இருந்து, ஏற்கனவே இருந்தது பாதி அளவுக்கு கொஞ்சம் பிரச்சனையில தான் இருந்தது, இருந்தாலும் அந்த அளவுக்கு அங்கே பாதிப்பு கொடுக்கல. இப்போ அதை மாற்றி வைக்கும் பொழுது அந்த சர்க்கியூட் வந்து சூடாகிற இடத்துல இருந்து டோட்டலாக அவங்க மாற்றி வச்சதுனால அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து இந்த செஸ்ட் கோல்டு அப்படிங்கிறது தீர அந்த நுரையீரல் பாதிப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்துருச்சு. அப்போ அந்த அடுப்பை வந்து எந்த இருபத்தி ரெண்டு அந்த அவங்க வீட்டோட பதினாறு திசைகள் எப்படி இருக்குது, எந்த இருபத்தி ரெண்டரை டிகிரியில் அந்த அடுப்பை வைக்கணுங்கிறத கரெக்டாக மார்க் பண்ணி அந்த அடுப்பை மாற்றி வச்சு வச்ச பிறகு இப்போ வந்து அந்த மெடிசன்ஸ் அதே மெடிசன்ஸு ஆனால் வந்து சில உணவு, நான் வந்து ஹோமியோவில் எம்டி ஆக்சுவலாக நான் மருத்துவ ஹோமியோ மருத்துவராகவும் இருக்கிறதுனால ஹோமியோவில் சில மெடிசன்ஸும் ஆட் பண்ணிக்கங்க. அலோபதி மெடிசன் ஆல்ரெடி நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறத நிறுத்த வேண்டாம், தொடர்ந்து எடுத்துக்கங்க. கூட வந்து சப்ளிமெண்ட்டாக இதையும் சேர்த்து எடுத்துக்குங்க. கூடுதலாக மன அதாவது மனசு தான் இந்த இடத்துல ஒரு நோய் வந்து தீராமையே இருக்குங்கும்போது ஒரு விரக்தி பயம் வந்துடும். அது போலவே இந்த லங்ஸ் பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த இடத்துல பயம் கலந்த ஒரு மனசு இருக்கும். அப்போ அந்த பயத்துலேருந்து வெளியில் வரத்துக்கு ஒரு சில மலர் மருத்துவத்தையும் கொடுத்துட்டு கட் கிளியர் கேன்சல் சாண்டிங் பண்ணிகிட்டே இருங்க. இந்த நோய் வந்து நம்மளை விட கட் பண்ணுறோம், கேன்சல் பண்ணுறோம், கிளியர் பண்ண கட் கிளியர் கேன்சல் சாண்டிங்கு. மலர் மருத்துவத்தில் ஒரு மலர் மருத்துவம், ஹோமியோ மருத்துவத்தை ஆட் பண்ணியாச்சு, அடுப்பை மாற்றி வச்சாச்சு. த்ரீ டேஸ் வித்தின் த்ரீ டேஸில் வந்து அவங்களுக்கு இருந்த அந்த செஸ்ட் கோல்டு, அதாவது ஆஸ்மா லெவலுக்கு போயிட்டு இருந்த அந்த கம்ப்ளைண்ட்டு, அந்த பிரச்சனை உடனடி தீர்வு கிடச்சி ரொம்ப நல்லா இருக்கும்மா, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்கும். நிறைய கரெக்ஷன்ஸ் வீட்டில் எழுதி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் உடனே அடுப்பை நமக்கு தீர்வு வந்து இந்த செஸ்ட் கோல்ட்லேருந்து உடனே நமக்கு தீர்வு கிடைக்கணுங்கிறதுக்கு இந்த அடுப்பை மட்டும் மாற்றி வச்சுட்டு இந்த சின்ன சின்ன கரெக்ஷன்ஸையும் இந்த சின்ன சின்ன மாற்ற மருந்துகளையும் ஆட் பண்ணும்பொழுது உடனடி தீர்வு கிடைச்சிது. இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் மிராக்கிளா. அதாவது இந்த பூமி வந்து இந்த உலகம் இந்த ரகசியங்களை உள்ளடக்கியது. இது வந்து கரெக்டான தீர்வு கொடுக்கறதுக்கு ஒரு நபரை செலக்ட் பண்ணி கொடுக்கும் நமக்குன்னு ஒருத்தரை, அவங்கள கெட்டியமாக பிடிச்சிக்கணும். நம்ம வந்து இதெல்லாம் வந்து பல எங்கள் வீட்டோட வாஸ்துக்கே பல நபர்களை இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் சந்தித்து ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்ட் பண்ணி ஜெயித்த பிறகு தான் இன்றைக்கி நான் இவ்வளோ ஆணித்தரமாக பேசுகிறேங்கம்மா. அப்போ இது போல் ஒன்று போல் எல்லா விஷயத்தையும் நம்ம வச்சுருக்கோம். அதாவது வாஸ்து அப்படிங்கிறது இருப்பியல், இது ஹைலைட்டு. இருப்பியல் வாஸ்துங்கிறது அக்யூரேட்டு, இம்மீடியட் சொல்யூஷன், வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட், சிங்கிள் ரூம் கான்செப்ட் அழகாக கொடுத்துட்றோம். மலர் மருத்துவம் கொடுத்துறோம். நம்ம எண்ணங்கள் தான் நம்மளை வந்து சீரழிக்குது. நம்ம எண்ணத்தை பாசிட்டிவாக வச்சுக்கிட்டிங்கனாலும் எண்ணத்தை வேணாலும் ஜெயிக்கலாங்கிற கான்செப்ட்டு. தேர்ட் பாயிண்ட் வந்து சுவிட்ச் வேர்ட்ஸ். நம்மளோட எண்ணங் நம்ம வந்து எழுத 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 நம்மளோட ரைட் பிரைன் ஆக்டிவேட் ஆகும். நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக மாற்ற முடியும். பிரம்ம முகூர்த்த விஷயங்கள் வழிபாடுகளை பண்ணுங்க. ஏன்னா அந்த நேரம் தான் வந்து ஓசோன் அதிகமாக இருக்கிற நேரம். நம்மளோட கேள்விகளுக்கு இந்த பிரபஞ்சம் பதில் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்திக்கங்க. வெற்றியாளர்கள் எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தவர்கள் அப்படிங்கிற கான்செப்டை நிறைய சொல்லி கொடுக்குறோம். இது மாதிரி ஏராளமான விஷயங்கள். ப்ளஸ் வந்து மலர் மருத்துவத்தில் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். ப்ளஸ் வந்து ஹோமியோ மெடிசன்ஸ், ரொம்ப அற்புதமான மருத்துவம் ஹோமியோ மருத்துவம். ஹோமியோ மருத்துவத்துக்கு வந்து ஒரு ஈடு இணையே கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, எவ்வளோ பெரிய கேன்சர் பேஷண்ட்டாக இருந்தால் கூட ஒரு அலோபதியோட ஆட் பண்ணி எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த மருத்துவம் வந்து வேலை பார்க்க கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த அளவுக்கு நம்ம பொறுமையை காத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இம்மீடியட் சொல்யூஷன் அப்படிங்கிறது ஒரு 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 குடையின் கீழ் அப்படின்ட்டு ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல பொருளாக மணி அட்ராக்ஷனுக்கும் சரி, மனசு ம மனசுக்கு உண்டான மருத்துவங்களும் சரி, நோய்களுக்கு உண்டான மருத்துவமும் சரி, வாஸ்துக்கு உண்டான தீர்வுகளும் சரி, ஒட்டு மொத்தமாக கலர்ஸ் நீங்கள் என்னென்ன பயன்படுத்தணும், என்ன ரிங்டோன் வைக்கணும், என்ன ராகங்களை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் ஒட்டு மொத்தமாக நம்ம கொடுக்கக்கூடிய குறைந்தபட்சம் இரண்டு மணி நேரத்துலேருந்து மூ ரெண்டரை மூணு மணி நேரம் ஒரு வீட்டுக்கு எடுத்துக்கிறாங்கம்மா. அருமையாக ரிசல்ட் என்னென்னா ஒரு மன நிறைவு. நம்மளை எவ்வளோ பேர் எவ்வளோ பணம் சம்பாதிச்சோங்கிறத விட எவ்வளோ மனிதர்களை ஈர்த்திருக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் வந்து ஒவ்வொரு நாளும் பார்க்கக்கூடிய கிளையண்ட்ஸை குரூப்பாக ஆட் பண்ணுறேன், என்னோட பயணிக்கிறோம். குரூப்பில் இருக்கும்போது பத்து நபர்கள் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நெகட்டிவான ஆள் உள்ளே வந்தாலும் அந்த நெகட்டிவிட்டியை கிளென்சிங் ஆகிட்டு பாசிட்டிவாக மாறிடுறாங்க. அப்போ அந்த ஒவ்வொருத்தரும் ஆட் ஆக ஆட் ஆக ஆட கிட்டத்தட்ட ஒவ்வொரு குரூப்புக்கும் ஆயிரம் நபர்களுக்கு மேலே வச்சுருக்காங்க. ஆட் ஆகிக்கிட்டே இருக்காங்க. நான் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதுனால தான் என்னோட என்னை பின்பற்றவர்கள், என்னோட ஃபாலோயர்ஸு, என்னோட கிளைண்ட்ஸு என் கூடயே பயணிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் மேடம் இருக்காங்க, நமக்கு தீர்வு கொடுத்துருவாங்க, நமக்கு பதில் கொடுப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. இருபத்தி நாலு மணி என்னோட நான் ஒரு வீட்டுக்கு காலடி வச்சுட்டேன் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் கேள்வி என்னை கேள்வி கேட்டு பதில் பெறக்கூடிய ரைட்ஸ் அவங்களுக்கு கொடுத்துறேன். இருபத்தி நாலு மணி நேரமும் நைட்டு பன்னெண்டு மணி கூட நீங்கள் வாய்ஸ் மெ மெசேஜ் போடுங்க, நான் எப்போ பார்க்குறேனோ அப்போ நிச்சயமாக உங்களுக்கு பதில் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து உண்டான ப என்ன என்ன உங்களோட கரம் பிடித்து அழைத்து கொள்ள செல்லக்கூடிய வாய்ப்பை இந்த இந்த பிரபஞ்சம் இந்த காலம் எனக்கு கொடுத்திருக்கிறது. இதுவே எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக நான் பார்க்குறேன். அந்த வகையில் வந்து நான் வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையாகவும் இதை நான் எடுத்துகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான விஸ்வரூப வெற்றியை நோக்கிய வாழ்க்கை பாதையாக என்னோட பாதையும் என்னோட கிளையன்ஸோட பாதையும் இருக்கிறதுல இந்த இடத்துல நான் வந்து பெருமிதமாக இந்த இடத்துல இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி பதிவிடுறாங்கம்மா. நன்றிங்கம்மா.
கண்டிப்பா. ஏன்னா
இத்தனை விஷயங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்த திருவருள் டிவிக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா மேம். மேம் இப்போ வந்து நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்து நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி தான் எல்லா விஷயங்களும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தெளிவான தீர்வை வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க மேம். அதனால இந்த கேள்வி வந்து கேட்குறேன் மேம். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி பதிவுகளில் கூட சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மணி பிளான்ட்டை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம், அது இந்தந்த இடங்கள்ல வைக்கிறது, இந்த மாதிரியான விதங்கள்ல வைக்கிறது தவிர்த்துக்கலாம், ஏன்னா வந்து அது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து நாங்கள் எந்த செடியை வளர்த்தா எங்கள் வீட்டில் பாசிட்டிவிட்டி அப்படின்றது அதிகமாக இருக்கும், ப்ளஸ் வந்து மணி அட்ராக்ஷன் அப்படின்றத எந்த செடி கொண்டு வந்து கொடுக்கும்? ஏன்னா எல்லாரும் வந்து இந்த பணத்தை நோக்கி தான் இன்னைக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றப்போ அதை கொண்டு வந்து கொடுக்கறது எப்படி மேம்?
நிச்சயமா பணம் தான் முக்கியம். பணம் இல்லை பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. ஒரு நிம்ம பண் நிச்சயமாக பணம் வேணும்.
கண்டிப்பா.
நேர்மையான வகையில் சம்பாதிக்கணும், நேர்மையான சிந்தனைகள் இருக்கணும், நல்ல உழைப்பு இருக்கணும். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு மனிதனோட மூலாதார சக்கரம், பேசிக் சக்கரா, ஒரு மனிதனோட முதுகு தண்டுவடம் முடியக்கூடிய வால் எலும்பு முடியக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த மூலாதார சக்கரம் சரியான இயக்கத்தில் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வந்து நல்ல வழியில் சம்பாதிப்பாங்க, நேர்மையானவர்களாக இருப்பார்கள், நல்ல தொழில் பண்ணுவாங்க, நல்ல புத்திசாலித்தனத்தோடு இருப்பாங்க அப்படின்னு பா பார்க்கும் பொழுது அந்த மூலாதார சக்கரத்தில் உள்ள கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட், கிரீன், எல்லோ. இதில் அதிகப்படியான கலர் நல்ல பவள நிற ரெட் கலர் தான் ஒரு இதெல்லாம் வந்து கிர்லியன் கேமராவில் பார்க்கும்போது இந்த சக்கராஸோட கலரை நம்ம வந்து நம்ம வந்து தீர்மானம் பண்ண முடியும். அப்போ அந்த கலரை வந்து நம்ம வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா வீடுதோறும் ஒற்றை இதழ் செம்பருத்தி செடி, இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய செடி, நம்மளோட மூலாதார சக்கரத்தை நல்லா ஆக்டிவேட் பண்ணக்கூடிய கலரு. ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து இது செவ்வாயின் ஆதிக்கம்னு சொல்லலாம். செவ்வாய் அப்படின்னா சுறுசுறுப்பு, நல்ல ஒரு ஆக்ரோஷம், நல்ல ஒரு தன்னம்பிக்கை, இதையெல்லாம் இருக்கக்கூடியது. எப்பவுமே ஒரு வீர தீரமான ஒரு மனநிலையோட ஒவ்வொரு பெண்ணும் ஒரு வேலு நாச்சியார் போல் இருக்கும்போது தான் அந்த இடத்துல வந்து சாதனைகள் தொடரும். அப்போ அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ஒற்றை இதழ் சிகப்பு நிற செம்பருத்தி செடி எல்லா வீடுகளிலையும் வளர்த்தணும். வடகிழக்கு தவிர வடமேற்கு தென்கிழக்கு பகுதிகளில் சிறிய செடிகளாகவும், தெற்கு மாக மேற்கு பகுதிகளில் நல்ல பெரிய செடிகளாகவும் வளர்த்துக்கலாம். இதை வந்து நம்மளோட அன்றாடம் வந்து நம்ம பூஜை பண்ணக்கூடிய இடங்களில் நம்ம வந்து இந்த பூக்களை பயன்படுத்துகிறதும், ஒரு வாழை ஒரு உருளியில் போட்டு நம்ம வந்து ஹாலில் வைக்கிறதும், இது வந்து அந்த கலரை நம்ம வந்து அடிக்கடி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல நம்மளோட சக்கராவோட ஆக்டிவேஷன் வந்து நல்லா சீராக இருக்கும் பொழுது நல்ல பண வரவு, தன்னம்பிக்கை, தைரியம், நம்மளோட விடாமுயற்சி எல்லாமே சிறப்பாக இருக்குங்கம்மா. இதுக்கும் அதாவது நான் சொல்லக்கூடிய எந்த டிப்ஸுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை, அது வேற சப்ஜெக்ட்.
ம்.
அது வந்து வாஸ்து, இருப்பியல் வாஸ்துங்கிறது நிரந்தர தீர்வு. ஒரு குடும்பம் செல்வ செழிப்போட நிம்மதியாக ஒரு புகழோட ஒரு குடும்பம் ஒரு ஒரு ஊரில் வாழணும் அப்படின்னா அந்த இடத்துல இருப்பியல் வாஸ்து வேணும்.
கண்டிப்பா மேம்.
இதெல்லாம் இருப்பியல் வாஸ்துல என்னால் இப்போ கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களும் இது சின்ன சின்ன டிப்ஸு, டெய்லி ஒரு சாரிடோன் எடுத்துக்கிற மாதிரி. இதுதான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம். வாஸ்துக்கு பரிகாரம் கிடையாது.
சரிங்க மேம். இப்போ வந்து எனக்கு வாஸ்து குறைபாடு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் நாங்க வந்து பார்த்து ஃபாலோ பண்ணி என்னுடைய வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இருந்தாலும் கூட என்னுடைய கணவர் அதுக்கு ஒத்துக்க மாட்டாரு சரி செய்யறதுக்கு, இல்லை என் குடும்பத்தில் இருக்க யாரோ ஒருத்தவங்க வந்து அதுக்கு அனுமதிக்க மாட்றாங்க அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து புலம்புறதை பார்த்திருப்போம்.
நம்பிக்கையே இருக்காது வாஸ்து மேலே, நம்பிக்கையே இருக்காது நிறைய பேருக்கு.
ஆண்களும் புலம்புறது பார்த்து ஆ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு மனமாற்றம் ஏற்படுறதுக்கு ஏதாவது மலர் மருத்துவமோ இல்லை வந்து நீங்க சொல்லக்கூடிய சுவிட்ச் வேர்ட்ஸ் ஏதாவது இருக்கா மேம்?
நிச்சயமா இருக்குங்கம்மா. அதாவது ஒரு இடத்துல வந்து மனமாற்றம் தான் பெரிய மனமாற்றங்கிறது.
ம்.
நம்ம வந்து ஒரு இடத்துல போய் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அந்த இடத்துல போய் நம்ம வந்து யாரையுமே வந்து கம்பல் பண்ணி நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ண அந்த மாதிரி நம்ம சொல்ல போகிறது கிடையாது. இந்த விஷயம் செஞ்சால் நல்லது நடக்கும். இதுக்கு வந்து பெரிய பொருள் செலவு கிடையாது, இடிக்கிறது உடைக்கிறது கிடையாது. நீங்கள் வந்து இதை உடைச்சாதான் இது சரியாகும் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குது. ஆனால் இப்போ உடனடியாக நம்மளால், ஏன்னா வாஸ்துல வாஸ்து வந்து இன்றைக்கி வந்து செயல்பட முடியாத போனதுக்கு முழுமையான காரணமே நிறைய இடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது புதுசாக கட்டி வீட்டுக்கு போயிருப்பாங்க, அல்லது பல பல லட்சங்கள் போட்டு ஒரு வீட்டை வாங்கிட்டு போகும்போது அந்த இடத்துல போய் உடைக்கணும் இடிக்கணும்னு ஒரு பயம் வந்துடும். அதுக்கு சரியான நபர்கள் கிடைக்க மாட்டாங்க, குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு கிடைக்காது நீங்கள் சொல்லும் பொழுது சொல்கிற மாதிரி. அப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து அந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட், ஒரு குடும்ப தலைவர் ஒரு குடும்ப தலைவி தூங்கக்கூடிய அவங்க தான் அந்த வீட்டுக்கு பிரம்மம்.
அந்த தொப்புள் கொடி உறவுங்கிறது அந்த இடம்தான். அப்போ அவங்க ரெண்டு பேரும் அந்த தம்பதியர் வந்து தூங்கக்கூடிய ஒரு ரூமை வந்து நம்ம வந்து சிறப்பான வாஸ்து முறையில், இருப்பியல் வாஸ்து முறையில் பதினாறு திசைகள் பதினாறு செல்வங்கள் முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே பேலன்ஸ் பண்ணி அந்த ரூமை வந்து ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளைவுட்டில் வுட் ஒர்க்கு ஒரு கார்பெண்டரை வச்சு ஒரு ஒரு ஐந்தாயிரத்துலேருந்து ஒரு பத்தாயிரத்துக்குள்ளே தான் செலவாகும். கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல அந்த ஒரு கட்டிலோ ஒரு சாதாரண ஒரு பாயோ போட்டு எந்த திசையில் தலை வைத்து தூங்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி அந்த இடத்துல தூங்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு மாறுதல்கள் வர ஆரம்பிக்கும். ஒரு ஒன்பது நாட்கள்லேருந்து நூற்றி எண்பது நாட்களுக்குள்ளே அந்த சர்க்கியூட் அந்த ரூமில் சுற்றி வரும் பொழுது அந்த நூற்றி எண்பது நாட்களும் அவர்கள் அங்கே அங்கே தூங்கும் பொழுது ஒரு மாறுதல், ஒரு விஷயத்தில் பெரிய தடை இருந்திருக்கும், ஒரு நிறைய பெரிய கேஸ் பல வருஷங்களாக நடந்திருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக தூங்கும்போது அந்த கேஸ் வந்து இவங்களுக்கு சாதகமாக ரிசல்ட் கிடச்சிரும். ரீசெண்டாக கூட ஒருத்தருக்கு கிடச்சிருக்கு. இல்லை தீராத ஒரு நோய் இருக்குது, அந்த நோய்க்கு நல்ல ஒரு மருத்துவம் கிடச்சிது, திடீர்னு அந்த டிசீஸ் வந்து கிளியர் ஆயிடுச்சு. இல்லை நிறைய ஒரு பகை ஒன்று ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட ரொம்ப பிரச்சனையாகவே இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயோ இல்லை பக்கத்து நிலத்துக்காரங்கிட்டயோ ஒரு நமக்கு ஒரு தீராத சண்டை பிரச்சனைகள் எப்பவுமே இருந்துகிட்டு இருந்தது. இந்த ரூமில் தூங்க ஆரம்பித்த பிறகு அந்த பிரச்சனை அப்படியே சப்ரஸ் ஆயிடுச்சு. இல்லை ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த இடத்துல திருமணம் ஆகாமல் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே வீடு அமைப்பை எடுத்து நம்ம தூங்கும் பொழுது அந்த திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது.
ஒரு திருமண தடைக்கு கூட இந்த வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட் வந்து ஹெல்ப் பண்ணுமா மேம்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும், கேரண்டீட்.
ம்.
கரெக்டாக செய்யணும், சொல்கிறத கரெக்டாக செய்யணும், நூற்றி ஐம்பது நாள் தூங்கணும். அது போலவே அந்த இடத்துல வந்து ஒரு ட டிவோர்ஸு ஆகிற நிலையில இருந்தது, இல்லை டிவோர்ஸும் ஆயிடுச்சு, அடுத்த திருமணத்துக்காக காத்திருக்காங்க. இது மாதிரி எந்த விஷயமா இருக்கட்டும், அது பொருளாதாரமாக இருக்கட்டும், அல்லது வாழ்வியலாக இருக்கட்டும், அல்லது ஆரோக்கியமாக எதுவாக வேணால் இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் கரெக்டாக செக் பண்ணி சரி பண்ணி ஒரு ரூமில் தூங்குங்க, ரிசல்ட்டு கேரண்டீட். அப்போ அந்த மாதிரி தூங்கும் பொழுதும் சின்ன சின்ன சொல்லக்கூடிய விஷயங்கள், ஒரு பிரம்ம முகூர்த்த வழிபாடு, காலையில் அஞ்சு மணிக்கு விடிவெள்ளி வரும், உங்களோட வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கக்கூடிய விடிவெள்ளி நட்சத்திரம் வரும். சூரியன் உதயம் வரும்போது அதை மறைஞ்சு போயிடும். அந்த அஞ்சு மணிக்கு கரெக்டாக நாலு மணிக்கு எழுந்திருச்சு குளிச்சு ரெடியாக இருந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஓசோ பயன்படுத்தின விஷயம் இது. இது வந்து நம்ம திருவருள் டிவியில் சொல்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறேன். அந்த இடத்துல அந்த விடிவெள்ளியை பார்த்து எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறது இருக்குது. சில அதாவது ஒரு ஒரு கண்களை ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு கண்ணில் பார்க்கணும், ஒரு கண்ணில் இத்தனை நிமிஷம் பார்க்கணும், ஒரு கண்ணில், இதெல்லாம் ரொம்ப சீக்ரெட்டான விஷயம்.
எப்படி பண்ணணும் மேம்?
டைரக்ட் விசிட்டில் சொல்லி கொடுக்குறேன். அது போல் ஃபாலோ பண்ணணும். அந்த அது பார்க்கும் பொழுது அந்த நம்மளோட என் நமக்கு ஒரு விஷயம் என்ன, திருமண தடையா, பொருளாதார தடையா, கடனா, அல்லது வந்து ஒரு ஏதோ ஒரு பெரிய சிக்கலில் இருக்கீங்களா, இல்லை ஒரு பிஸ்னஸ் நடக்காமல் எதுவாக இருக்கட்டும், அதற்கு அந்த நேரத்தில் எப்படி நீங்களும் உங்களோட வேண்டுதலை உங்களோட பிரார்த்தனையை அந்த விடிவெள்ளிக்கிட்ட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கரெக்டாக அக்யூரேட்டாக அந்த நிமிஷ கணக்கில் வச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நடக்கும்.
கூடுதலாக நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்லாம் அழகாக ஏற்கனவே ஒரு பொக்கிஷத்தை கொடுத்தாது ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு விடிவெள்ளி பிரார்த்தனை. இந்த மாதிரி ஒவ்வொரு வீடுகளுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருவரோட மனநிலைக்கு தகுந்த மாதிரி நம்மள என்னோட அந்த இடத்துல சப்கான்சியஸ் மைண்ட் வேலை செய்யும். என்னோட ஏஞ்சல்ஸ் எனக்கு வச்சுருக்கேன். என்னோட நான் வந்து நிறைய வந்து பிருகத் வாராகி தீட்சை வாங்கியிருக்கேன். ப்ளஸ் வந்து உச்சிஷ்ட கணபதி தீட்சை வாங்கியிருக்கேன். அப்போ இவங்கெல்லாம் எனக்கு வந்து ஏஞ்சல்ஸ் மாதிரி என்னோட இந்த காட் காடஸ் எல்லாம் வந்து என் கூட இருக்காங்க. அவங்க வந்து அந்த இடத்துல வந்து எனக்கு எனக்கு வந்து இவங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்த எனக்கு உணர்த்துவாங்க. அதுபோல் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் பொழுதும் இந்த விடிவெள்ளி விஷயத்தை சொல்லி கொடுக்குறது கொடுத்துருக்கேன். அதை ஃபாலோ பண்ணும் பொழுதும் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்டு டெய்லி இந்தந்த கலர்ஸ் அவங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் இந்தந்த கலர்ஸை ஃபா பயன்படுத்துங்க, இந்தந்த உணவுகளை எடுத்துக்குங்க, இந்த மலர் மருத்துவத்தை பயன்படுத்துங்க.
இல்ல, உணவு கூட வந்து நம்ம சொல்லும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சொல்லக்கூடிய உணவு முறைகள் கூட சரி செய்யுமா மேம்?
நிச்சயமாக எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு தாங்கம்மா. ஒரு விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து அதாவது நெகட்டிவாக நடந்துகிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க, அம்மா நாங்கள் அஞ்சு வருஷமாக வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணுறோம், அமௌண்ட் ரெடியாக இருக்குது, ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு தட்டி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டு வாடகை வீட்டோட வாஸ்துவா நிச்சயமாக அந்த வீட்டோட வாஸ்துவும் தவறு தான், ஆனால் நீங்கள் கொஞ்சம் வாழ்வியலை மாற்றணும் அப்படின்னு சொன்னேன். எப்படி மாற்றணும்? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலையில் எட்டு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்குறீங்க. அப்போ இதுவே உங்கள் வாழ்க்கையில் நெகட்டிவிட்டியை உருவாக்கிட்டு இருக்கு. நீங்கள் நாளைக்கு இருந்து அஞ்சு மணிக்கு எழுந்துறீங்க, நைட்டு பத்து அட்லீஸ்ட் பத்து மணிக்குள்ளே தூங்க போங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் பத்து மணிக்கு தான் நைட்டு டின்னரே என்ன சமைக்கிறதுன்னு முடிவு பண்ணுவோம். இந்த வாழ்வியலை மாற்றினீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
கண்டிப்பா.
அப்போ இந்த மாதிரி ஒரு வா நம்ம நம்ம மனசுக்கு தெரியும் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு, நம்ம வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ தடையாயிட்டுருக்கு, அப்போ எதை மாற்றினா நமக்கு மாறும், எதை தின்னா பித்தம் தீருங்கிறது நமக்கு தான் தெரியும். சரி, நமக்கு தெரியும். அது நமக்கு வந்து நம்மள வீட்டோட வடகிழக்கு சரியில்லை, சிந்திக்கக்கூடிய திறன் இல்லை, நம்மளால் அதை ஜெயிக்க முடியலங்கும்போது அங்கே தான் ஒரு இருப்பியல் வாஸ்து கன்சல்டன்ட் தேவைப்படுறாங்க. அழகாக டான் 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 போட்டுருவேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வாஸ்து பார்க்க வரும்பொழுது உங்கள் வீட்டை பற்றின எந்த டீட்டெயில்ஸும் எனக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் என்ன பிரச்சனைக்காக வாஸ்து பார்க்குறீங்கன்ட்டு எனக்கு சொல்லக்கூடாது. நான் வந்து கண்டுபிடிக்கணும் உங்கள் வீட்டில் இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்தந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த பகுதியை இப்படி சரி பண்ணுனா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, உங்கள் வாழ்வியலை இது போல் நீங்கள் மாற்றினால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, இந்த ரிங்டோன் வைக்கணும், இந்த கலர்ஸ் நீங்கள் பயன்படுத்தணும், நீங்கள் கொஞ்ச நாளைக்கு அசைவமாக இருந்தால் சைவத்துக்கு மாறணும், பிரம்ம முகூர்த்த வழிபாடு எடுக்கணும், நம்பர்ஸ் எழுதணும், சுவிட்ச் வேர்டு.
ம்.
நான் கொஞ்சம் ஹோம்ஒர்க்கு கொடுப்பேன். நான் கொடுக்க நீங்கள் எல்லாம் சும்மாலாம் லட்டு திங்க ஆசையான்லாம் இல்லைங்க.
ஸ்ட்ரிக்டான டீச்சரா?
நான் கொடுக்குற ஹோம்ஒர்க்கை நீங்கள் பண்ணணும், நான் சொல்கிற வாஸ்து கரெக்ஷன் நீங்கள் பண்ணணும். கேரண்டீடு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் இன்னைக்கு என்னை வாஸ்து பார்க்க கூப்பிடுறீங்கன்னா நூற்றி எண்பது நாட்களில் உங்கள் வாழ்க்கை மாறும். அடுத்த வருஷம் முந்நூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாள் உங்கள் லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கணும். எந்த நிலையில் நீங்கள் மைனஸாக ஃபீல் பண்ணீங்களோ அந்த நிலையில் நீங்கள் பாசிட்டிவாக ரீச் பண்ணியிருப்பீங்க. அது வரைக்கும் இல்லை, எத்தனை வருடமான, ஒரு வருடமானாலும் பத்து வருடமானாலும் பன்னெண்டு வருடமானாலும் நீங்கள் என் கூடவே ட்ராவல் பண்ணுற உரிமையை உங்களுக்கு நான் கொடுத்துறேன். என்னோட கிளைண்ட்டு ஜெயிக்கணும் என்னோட மேற்பார்வையில். நீங்கள் ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி.
கண்டிப்பா உங்களோட நிறைய கிளைண்ட்ஸ் வந்து உங்களுடைய வழிமுறைகளை வந்து பின்பற்றி நிறைய பேர் ஜெயிச்ச அந்த கதைகள்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க மேம். இப்போ வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு எங்களுக்கு வீட்டில் வந்து வாஸ்து பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. இருந்தாலும் கூட வந்து வீட்டில் பண வரவு அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கணும், இருக்கக்கூடிய பணம் தங்கிக்கிட்டே இருக்கணும், செலவுகள் கொஞ்சம் குறையணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு, ஏன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து மலர் மருத்துவம் சொல்லியிருக்கீங்க, சுவிட்ச் வேர்ட் சொல்லியிருக்கீங்க, அது இல்லாமல் வந்து ராகங்களும் சொல்றீங்களா இல்லையா மேம்?
நிச்சயமா
அந்த ராகங்கள் எந்த ராகம் பயன்படுத்தும் போது அந்த பணம் அப்படின்றது நம்மக்கிட்டே வந்து தங்கி இருக்கும் மேம். அதையும் எங்களுடைய நேயர்களுக்காக நீங்க சொல்லணும் மேம்.
நிச்சயமா. கல்யாணி ராகம் பாடல்கள் வந்து பணவரவு, ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை, ஒரு பாசிட்டிவிட்டி எல்லாத்தையுமே கொடுக்கும்.
ம்.
இது எல்லாருக்குமே பொருந்தும்.
கண்டிப்பா இந்த காற்றில் வரும் கீதமே அந்த பாடல், அதுக்கப்புறமா நம் தன நம் தன தாளம் வரும், ஜனனி ஜனனி, இந்த பாடல்கள்லாம் தொடர்ந்து கேட்க சொல்றீங்க இல்லையா மேம்?
நிச்சயமா நிச்சயமா. இந்த மாதிரி பாடல்கள் நிறைய இருக்குது.
ம்.
கல்யாணி ராகம் அப்படின்னு சொல்லி சாங்ஸ் போட்டாலே நிறைய அது லிஸ்ட்டு வருது.
பாடல்கள் வரும். ம்.
அதில் வந்து நமக்கு வந்து இரவு நேரத்துலையும் கேட்கலாம், நமக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைம்லேயும் நம்ம வந்து எப்போ வேணாலும் கேட்கலாம். குறிப்பாக இரவு நேரத்தில் இந்த மாதிரி பாடல்களை கேட்டுட்டு தூங்கும் பொழுது பா கேட்டுட்டு நம்மளோட ஒரு மனசில் வந்து நமக்கு என்ன தேவை, பொருளாதாரத்தில் நம்ம என்ன அடுத்த லெவல் போகணும் அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷன் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது நிச்சயமாக அது நடக்குது. இதெல்லாம் கூட நம்மளோட நேயர்கள் ட்ரை பண்ணி பார்க்கறது சிறப்பு.
கண்டிப்பா. கண்டிப்பா மேம். ஏன்னா வந்துட்டு ஒரு பிரச்சனையில் தொடங்கி வாழ்க்கையை செழுமையா வாழ்றது எப்படி அப்படிங்கிறத ஒரு முழுமையா சொன்னீங்க மேம். ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்துட்டு பிரச்சனைகளை சரி செய்ய முடியும்ன்ற ஒரு ஹோப் இருந்தாலே போதும், எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறது உண்மை மேம்.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த ஒரு ஹோப்பை நீங்க தொடர்ந்து வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க. கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றிங்கம்மா. நற்பவி.